ஆடி மாதத்துக்கும் அம்மன் வழிபாட்டுக்கும் என்ன தொடர்பு? அனைத்தையும் அளிக்கும் காமதேனு பசுவை ஜமதக்னி முனிவரிடமிருந்து அபகரிக்க கார்த்தவீரியார்ஜுனரின் மகன்கள் திட்டம் போடுகிறார்கள். ஒரு தருணத்தில் முனிவரை கொன்று காமதேனுவை கவர்ந்து சென்று விடுகிறார்கள். கணவர் இறந்ததும் தானும் அக்னி பிரவேசம் செய்கிறாள் ஜமதக்னியின் மனைவி ரேணுகாதேவி. ஆனால் தெய்வாம்சம் பொருந்திய ரேணுகாதேவியினால் உலகத்துக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்று நினைத்த இந்திரன் வருண பகவானிடம் மழையை பொழியும்படி உத்தரவிடுகிறார். மழை பெய்து தீயை அணைத்து விடுகிறது. ரேணுகாதேவியின் உடல் முழுவதும் தீக்காயங்கள் மற்றும் கொப்புளங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. தீக்காயத்தின் வெம்மையை தணிக்க வேண்டி வேப்பிலையை சுற்றி கொள்கிறார் ரேணுகாதேவி. தீக்காயங்களுடன் போராடிய ரேணுகாதேவிக்கு கிராமத்து மக்கள் கூழ் காய்ச்சி கொடுக்கிறார்கள். அத்துடன் வெல்லம், இளநீர் ஆகியவற்றையும் கொடுத்து உதவுகிறார்கள். உடல் முழுவதும் கொப்புளங்களுடன் போராடி கொண்டிருந்த ரேணுகாதேவியிடம் சிவபெருமான், பராசக்தியின் அம்சமான நீ மக்களை நோயிலிருந்து காக்க வேண்டும் என்று அருள் புரிகிறார். எனவேதான் அம்மை நோயை குணமாக்கும் வேப்பிலைக்கும்